வெளிநாட்டு முதலீடுகள் வரும்பொழுது முதலீட்டாளர்கள் வந்து தட்டும் முதல் கதவாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட நாயகன் மாண்புமிகு திரு MK Stalin அவர்களின் இந்த முதலமைச்சர் அவர்களின் இந்த கதவாக அது இருக்கிறது. இங்கே முதலீடாளர்கள் வந்து குவியும் பொழுது அவர்கள் வந்து இங்கே தமிழகத்தின் உட்கட்டமைப்பு வசதிகளை பார்க்கிறார்கள். இங்கே மாண்புமிகு நமது முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு பகுதிக்கும் வளர்ச்சியை கொண்டு போய் சேர்த்திருப்பதை அவர்கள் பார்க்கிறார்கள். தொழிலுக்கு ஏதுவான ஒரு சூழல் இருப்பதையும், அற்புதமான டேலண்டட் யங்ஸ்டர், அதாவது திறன் மேம்பாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கும் அந்த முன்னெடுப்பார்களையும், குறிப்பாக நம்ம நான் முதல்வன் திட்டம் போன்ற அற்புதமான திட்டங்களையும் ஒவ்வொரு நாளும் அதற்கு வலு சேர்த்து கொண்டிருக்கும் முதலமைச்சர் அவர்களின் பணிகளையும் முதலீட்டாளர்கள் பார்க்கிறார்கள். எனவே முதலீட்டாளர்கள் இங்கே வரும்பொழுது அவர்களுக்கு தேவையான சூழல், தேவையான உட்கட்டமைப்பு வசதி, அதை தாண்டி அவர்களோட முதலீடுகள் அவர்களுக்கு பெரும் லாபத்தை ஈட்டும் அளவிற்கு செயல்படும் தொழிலாளர்கள் கிடைக்கும் ஒரே மாநிலமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கட்டி காக்கும் இந்த தமிழ்நாடு இன்று திகழ்கிறது. அதிலும் குறிப்பாக indian அளவில் பெண்களுக்கான ஒரு அற்புதமான பாதுகாப்பான மிகப்பெரிய முன்னேற்றம் கண்ட ஒரு மாநிலமாக, அவர்களுக்கு ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கும் ஒரு மகத்தான மாநிலமாக இன்று தமிழகத்தை வளர்த்தெடுத்திருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஆகையால் தான் தொழில் முதலீடுகள் இங்கே வரும்பொழுது தொழிலாளர்கள் வெறும் ஆண்களாக மட்டுமில்லாமல் பெண்களுக்கும் அங்கே சரிசமமாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கின்றன. அதைத்தான் இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில், வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்ச்சியில், வெறும் முதலீடுகளை ஈர்த்தோம் கையெழுத்திட்டோம் என்று மட்டும் இல்லாமல் அந்த முதலீடுகள் உருப்படியான ஒரு பெரிய தொழில்களாக இங்கே மலர்ந்து அதன் மூலம் பலருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் அளவிற்கு அதை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணியிருக்கார். அது மொத்தமாக அதை தொடர்ந்து அதை கண்காணித்து வந்து இந்தியாவிலேயே முதலீடுகள் வந்து அது தொழில்களாக மாறுகின்றனவா என்று பார்ப்பதற்காக ஒரு குழுவை, கமிட்டியை அமைத்து சிஎஸும் தொழில்துறை அமைச்சர் என்ற முறையில் என்னையும், அதை தாண்டி ஒரு 6 முக்கியமான செக்ரட்டரிஸ் அவர்களையும் அங்கே அந்த குழுவில் அமர்த்தி வைத்து, முக்கியமான பல அஃபீஷியல்ஸ் எல்லாத்தையும் அந்த குழுவில் அமர்த்தி வைத்து ஒரு கமிட்டி போட்டு அந்த முதலீடுகளை உறுதி செய்த ஒரே முதல்வராக இன்று நமது திராவிட நாயகன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திகழ்கிறார். ஆகையால் தான் சென்ற ஆட்சி காலத்திலெல்லாம் நான் குறை சொல்வதை போல நீங்கள் நினைக்க வேண்டாம், அதை செய்ய தவறிவிட்டார்கள். அந்த ஃபாலோ அப் நடக்காதனால அந்த கன்வர்ஷன் ரேஷியோ, முதலீடுகள் இங்கே பெரிய வேலைவாய்ப்புகளாக மாறவில்லை. முதலீடுன்னா அந்த கையெழுத்து போட்டதோடு சரி, அவங்க அதோட பல திட்டங்கள் வேலை வாய்ப்புகளாக மாறாமல் நான் அதாவது ஃபாலோ பண்ணலன்ற நான் இது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக நான் வைக்கணுன்ற விரும்பல, இது யதார்த்த உண்மை. அதையும் அவர்கள் கையெழுத்திட்ட பல திட்டங்களையும் நாங்கள் இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதையும் கன்வெர்ட் செய்த ஒரு ஆட்சியாக திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சி திகழ்கிறது. இந்த ஒரு 3 ஆண்டுகளில் மட்டும் ஏறத்தாழ 10 லட்சம் கோடிக்கான முதலீடுகளை ஈர்த்த பெருமை நமது திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்களே சாரும். 31 லட்சம் வேலைவாய்ப்புகளுக்கு மேல் இன்று வேலைவாய்ப்புகள் உருவாக்கின்றிருக்கின்றன. நான் சொன்னதை போல MOU sign பண்ணோம், புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் சைன் பண்ணோம், அதை கையெழுத்திட்டோம். அதற்கு தாண்டி அதை அப்படியே ஃபாலோ பண்ணாமல் விடாமல் தொடர்ந்து அதை கண்காணித்து இப்போ இந்த 6 மாதத்தை இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிம்மில் நம்ம உலக முதலீட்டாளர் மாநாட்டில் மட்டும் கையெழுத்திடப்பட்ட ஒரு 13 தொழில்கள் இன்று துவங்கப்பட்டன. இங்கே வந்து வேலையெல்லாம் கொடுத்து அங்கே கமர்ஷியல் ப்ரொடக்ஷனே ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட கமர்ஷியல் ப்ரொடக்ஷனே இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் வந்த அந்த தொழில்கள் இங்கே ஆரம்பிச்சாச்சு. அதுக்கு அடுத்து ஃபவுண்டேஷன் ஸ்டோன் இன்று அதற்கு அடிக்கல் நாட்டுறது. அடிக்கல் நாட்டுதல் மட்டுமே கிட்டத்தட்ட 19 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கான அடிக்கல் நாட்டியாச்சு. இப்போ அதாவது பல முதல்கட்ட வேலைகள் எல்லாம் முடிச்சு இப்போ ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கான வேலையும் இங்கே துவங்கியாச்சு. எனவே இப்படி 21 3 21 23 வரைக்கும் செய்ததும், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அயல்நாடுகளுக்கு சென்று அங்கே அவர்கள் ஈர்த்த அந்த முதலீடுகளும், அதே போல் நம்ம உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் வழியாக வந்த முதலீடுகள் எல்லாம் சேர்ந்து 19 முதலீடுகளுக்கான துவக்க விழா அந்த கமர்ஷியல் ப்ரொடக்ஷன் இன்னைக்கு ஆரம்பிச்சாச்சு. கல்வெட்டு அதாவது அடிக்கல் நாட்டும் அந்த விழா கிட்டத்தட்ட 28 நிறுவனங்களுக்கு ஆக மொத்தம் 68,773 கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் இன்று முழுமையடைந்திருக்கின்றன. அதே போல் 1,06,803 பேருக்கு மேல் வேலைவாய்ப்பும் இங்கே உறுதியாகி இருக்கிறது. ஜிம்மில் மட்டுமே 13 இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இப்போ MOS வந்து இன்று உறுதியாக இருக்குது. அதில் வந்து கிட்டத்தட்ட 12,676 கோடி ரூபாய்க்கு மேலே இன்றைக்கி துவங்கியாச்சு. அவங்க வேலையை பணியே துவங்கியாச்சு. கமர்ஷியல் ப்ரொடக்ஷனே ஆரம்பிச்சிட்டாங்க. வெறும் அடிக்கல் நாட்டுறது மட்டும் சொல்லணும், அடிக்கல் நாட்டுறதையும் சொல்கிறேன். அது சேர்த்திங்கன்னா 19 முதலீடுகள், அது 46,778 கோடி ரூபாய்க்கான முதலீடுகளுக்கான அடிக்கல் நாட்டியாச்சு இன்றைக்கி 6 மாதத்தில். இதுதான் மனு முதலமைச்சர் அவரோட ஸ்பீடை பற்றி, அவரோட செயல்திறனை பற்றி பேசும்பொழுது முதலீட்டாளர்கள் இங்கே நாங்கள் பேசின சொல்லல, இங்கே வந்து இருக்கும் முதலீட்டாளர்கள் அவங்க அவ்வளோ தூரம் அவங்க உளமாற பேசியிருக்காங்க. அவங்க எல்லாருமே சொல்கிறது இப்படிப்பட்ட ஒரு ஸ்பீடு தமிழகத்தில் இன்று தொழில் துவங்குவதற்கான ஒரு ஏதுவான சூழல், இந்த ஸ்பீடு இதுவரை இந்தியாவில் எங்குமே இல்லை. அதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் பாராட்டுகிறோம், அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த ஸ்பீடில் எங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கன்வெர்ட் ஆனதே இல்லை அப்படின்னு அவங்க பெருமைப்படுறாங்க. அவர்களது அந்த பெருமைதான் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. திராவிட நாயகன் அவர்களின் உழைப்புக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றி பயணம் தொடரும். அடுத்து வரவிருக்கும் அவரது வெற்றி பயணம் அடுத்து அமெரிக்கா செல்லவிருக்கிறார். மிகப்பெரிய ஒரு வெற்றி பயணமாக அதுவும் நிச்சயமாக அமையும். நன்றி.
ஆமாம், இன்னைக்கு எம்ஓயு ஒன்று அந்த கன்வர்ஷன் தான் சொல்லிட்டு இருக்கோம். இதுவரை எதிரணியினர், அதாவது முந்தைய ஆட்சியாளர்கள்லாம் கிட்டத்தட்ட 10, 15%, 20%க்கு மேலே தாண்டினது ரொம்ப ரொம்ப அபூர்வம். அந்த கன்வர்ஷன் தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ரொம்ப கவனமாக பார்க்குறாரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, 30% பண்ணால் பெரிய விஷயம்னு பல பேர் சொன்னாங்க. நீங்கள் 50% பண்ணிவிடுங்க மிகப்பெரிய வெற்றின்னு சொன்னாங்க. இல்லை, நிச்சயமாக 65லேருந்து 70% நிச்சயமாக கன்வெர்ட் பண்ணுவோம். அதை தாண்டி போவதற்காகத்தான் எங்களது நோக்கமாக இருக்கும் என்று நான் சொல்கிறேன். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த கன்வர்ஷன் ரேஷியோ இதுவரை வரலாறு இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும். ஆகையால் தான் சொல்கிறேன், இந்த 6 மாதத்தில் இவ்வளோ பெரிய கன்வர்ஷன் ஆனது இது வரைக்கும் வரலாற்றில் இல்லை. இதை தொடர்ச்சியாக இந்த வருட இறுதியில் ஒரு நல்ல ஒரு நம்பர் உங்களுக்கு சொல்லவிருக்கிறோம். ஏன்னா அது ஃபோக்கஸ்டாக ஒரு டைம் டார்கெட்டடாக போகிறோம், ஒரு டைம் லைன் வச்சுட்டு போகிறோம். இது வெறும் துவக்கம் தான். நீங்கள் நினைப்பதை விட அதிகமான கன்வர்ஷன் ரேட் நிச்சயமாக இருக்கும். அடுத்து ஆமாம், எல்லாருமே அந்த வணக்கம் அமெரிக்கா வந்து ஒரு டயஸ்பரா ஈவெண்ட். அது வந்து அங்கே இருக்கிற தமிழர்கள், நமது அயல்நாட்டில் வாழும் நமது தமிழர்கள் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்திக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். அங்கே அந்த பெரிய ஈவெண்ட்ஸ் நடக்கிற இண்டோர் ஸ்டேடியம்ஸ் வந்து இண்டோர் ஆடிட்டோரியம்ஸ் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இருக்கிறதுலே பெருசாக எடுத்திருக்கோம். இப்போ அது வர ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தா இப்போ எல்லாருக்கும் எப்படி கொடுக்குறது தெரியல, அந்த அளவுக்கு அங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு ஏற்கனவே. எனவே நிச்சயமாக சிகாகோவில் ஒரு இவெண்ட்டும் அதே மாதிரி சான் பிரான்சிஸ்கோவில் ஒரு இவெண்ட்லேயும் தமிழர்களை அங்கே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சந்திக்கிறார். அவர் மெயினாக போகிறது வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொமோஷனுக்காக. எனவே அந்த ரொம்ப பேக்டாக இருக்குது, அந்த ஷெடியூல் வந்து ரொம்ப பேக்டாக இருக்கனால ஒரு இவெண்ட் தான் பெரிய இவெண்ட்டாக நடத்தலாம், அங்கே சிகாகோவில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா சான் பிரான்சிஸ்கோவில் ரொம்ப டைட்டாக இருக்குது ஷெடியூல். ஸோ அதனால் ரெண்டு இடத்துலையுமே நடத்துறது கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டா இருந்தாலும் 31ஆம் தேதி அது ஒரு லாங் வீக்கெண்டாக வருது. ஆனால் 31ஆம் தேதி அங்கே வந்து நம்ம சிஜி, indian சிஜி வந்து அவர் ஏற்பாட்டில் அங்கே ஒரு ஈவெண்ட் நடக்குது சான் பிரான்சிஸ்கோவில். சிகாகோவில் ஒரு ஈவெண்ட் வந்து 7ஆம் தேதி அன்று நடக்குது.
Sir, could you throw some light on this MOU between the Gujarat government and Greenko?
Yeah. Like they've also signed another, this is today's investment. This is an MOU that we have signed today. இல்லை, அவங்க அவர் இங்கிலீஷில் கேட்குறாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் இந்த வெற்றி பயணத்தில் தொடர்ந்து புதிய முதலீடுகளும் இங்கே ஈர்க்கப்படுகிறது. அதில் ஏறத்தாழ 15,000 கோடிக்கு மேலே ஒரு புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தமாக அது இன்னும் வந்து ஃபைனலைஸ் ஆகிறதுக்கான இன்னும் இப்போ ஒரு முதற்கட்ட MOU இப்போ நடந்திருக்கு. கிரீன்கோ ஏற்கனவே இங்கே முதலீடுகளை செய்திருக்கிறார்கள், உங்களுக்கு நன்றாக தெரியும். இப்பொழுது அவர்கள் இன்னும் அந்த பம்ப் ஸ்டோரேஜ்லேயும் ஒரு முதலீடுகளை கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கான முதல்கட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று நடைபெற்றது. இதை தாண்டி நான் சொன்னது போல தமிழகம் கிரீன் ஹைட்ரஜனோட கேபிட்டலாக இன்று திகழ்கிறது. கிரீன் ஹைட்ரஜன் முதல் கிரீன் ஹைட்ரஜன் மாலிக்யூல் இந்தியாவிலேயே தமிழகத்திலிருந்து தான் புறப்பட போகிறது. அதற்கான மிகப்பெரிய ஒரு அடிக்கல் நாட்டு விழா இன்று செம்காப் ஒரு 38,000 கோடி கிட்ட அந்த ஒட்டுமொத்த முதலீடு இன்று சிங்கப்பூரை சார்ந்த அந்த நிறுவனம் ஜப்பான் நாடுக்கும் சிங்கப்பூர் நாட்டுக்கும் நமக்கும் உள்ள ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் வெளிப்பாடாக மகத்தான ஒரு துவக்கம் இன்று அதிலும் நடந்திருக்கிறது. அதுவும் தூத்துக்குடிக்கு சென்றடைந்திருக்கு. அதனால தான் சொல்கிறேன், இன்றைக்கி நீங்கள் எம்ஓஎஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சென்னை உள்ளிட்ட அனைத்து பகுதி ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் இன்று அந்த முதலீடுகள் கொண்டு போய் சேர்க்கும் வேலையை இன்று செய்திருக்கிறோம். நன்றி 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 நன்றி.